بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله، ألا بذكر الله تطمئن القلوب. صدق الله العلي العظيم. வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி வல்லன் நபி கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி வாழ்ந்தமிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசீதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக எனது இனிய இஸ்லாமிய முகமனை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தராவீஹ் தொழுகையிலே பதிமூணே முக்கா ஜுஸ் ஓதி முடிக்கப்பட்டுள்ளது. இன்று ஓதிய ஒரு வசனம் அல்லாஹ் சொல்றான், அல்லதீன ஆமனு வதத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ். ஈமான் கொண்டோர்கள் அவருடைய உள்ளங்கள் நிம்மதி பெறுவது இறைவனுடைய துதியின் மூலமாக, இறைவனை திக்ரு செய்வதன் மூலமாகத்தான் ஈமான் கொண்டோருடைய உள்ளங்கள் எல்லாம் அமைதி பெறும் சொல்லிட்டு அதே விஷயத்தை அல்லாஹ் ஸ்ட்ரெஸ் பண்ணி திரும்ப சொல்றான். அலா, அறிந்து கொள்ளுங்கள், பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அல்லாஹ்வை திக்ரு செய்வதன் மூலமாக, அல்லாஹ்வை நினைப்பதின் மூலமாகத்தான் உள்ளங்கள் எல்லாம் அமைதி பெறும் அப்படின்னு சொல்றான். சூரத்துல் அன்ஃபாலுடைய ஆரம்பத்துல இறைவனுடைய திக்ரு கூறப்பட்டால் மூமின்கள் என்ன செய்வாங்க அப்படின்றத சொல்றான். இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும் வ இதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஸாதத்துஹும் ஈமானா. ஈமான் கொண்டோர்களிடத்திலே இறைவனை பற்றி நினைவு கூறப்பட்டால் அவருடைய உள்ளங்கள் எல்லாம் நடுங்கும் என்று சொல்கிறான். இப்ப இந்த ரெண்டு வசனங்கள்லையும் ஒரு முரண்பாடு இருப்பது போன்று தோணுது. முதல் வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்றான்? இறைவனை துதிப்பதின் மூலமாக மனங்கள் நிம்மதி பெறும்னு சொல்றான். ஆனா மற்றொரு வசனத்துல இந்த இறைவனை துதிப்பதின் மூலமாக இறைவனை பற்றி கூறப்படும் பொழுது மூமினுடைய உள்ளங்கள் எல்லாம் நடுங்கும் என்று சொல்கிறான். அப்ப இதனுடைய கருத்து என்ன அப்படின்றத பார்த்தா இமாம்கள் அதுக்கு விளக்கம் சொல்றாங்க.
யாருடைய உள்ளம் நிம்மதியாக இருக்கும், அமைதி பெறும் அப்படின்னா, யார் அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்று எல்லா அமல்களையும் சரியான முறையில் செய்து முடித்து இறைவன் நமக்கு கூலி தருவான் என்ற நம்பிக்கையோடு இறைவனை துதிக்கிறார்களோ அவருடைய உள்ளங்கள் நிம்மதி பெறும். இப்ப திக்ரு செய்வதன் மூலமாக என்ன செய்யும்? உள்ளம் அமைதி பெறும், நிம்மதி பெறும். ஆனா சில பேர் திக்ரு செய்யறாங்க, அவங்கெல்லாம் சொல்றாங்க, என்னங்க நானும் சுபான்லா சுபான்லாம் சொல்லி பார்க்கிறேன், ஒண்ணுமே வரமாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. திக்ரு என்பது மன ஓர்மையோடு, இந்த கான்சன்ட்ரேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அது இருக்கணும். இவர் திக்ரு செஞ்சிட்டு இருப்பாரு, வேற என்னென்னமோ மைண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்கும். ரோட்ல போறது வர்றதுல இருந்து கடையில இருக்கிறது வரைக்கும் அத்தனையும் அவருடைய எண்ணத்துல ஓடிக்கிட்டே திக்ரு செஞ்சா அந்த திக்ரு என்பது நிம்மதியை கொடுக்காது. இப்ப நிம்மதியை கொடுக்கும்னா எந்த திக்ரு நிம்மதியை கொடுக்கும்? இறைவனை முழுமையாக நிம்மதி நீங்கள் திக்ரு செய்வது, அதுதான் முதல் வகை அல்லாஹ் சொல்றான். ரெண்டாவது வகை என்னன்னா, அவர்களுக்கு இறைவனுடைய தண்டனையை பற்றி கூறப்பட்டால், நல்லடியார்கள் அவர்களுக்கு இறைவனுடைய வாக்குறுதியை, நல்ல வாக்குறுதியை கொடுக்கும் போது நிம்மதியா இருக்கும், மனசு நிம்மதியா இருக்கும். அப்பா நம்ம இறைவனை துதிச்சிட்டோம், அல்லாஹ் நம்முடைய பாவங்களை பொறுத்துருவான், நமக்கு நல்ல பதவிகளை கொடுப்பான், மறுமையில சொர்க்கத்தை நுழைய செய்வான். இது போன்ற நல்ல வாக்குறுதிகளை மனம் நினைத்தது என்று சொன்னா நிம்மதி வரும். அதே நேரத்துல இறைவனுடைய தண்டனையை நினைத்தால் ஆட்டோமேட்டிக்கா என்ன செய்யும்? பயம் வரும். அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்றான், வல்லதீன யுதூன மா அதவ் வ குலூபுஹும் வஜிலத்துன் அன்னஹும் இலா ரப்பிஹிம் ராஜிஊன். சிலர் இருக்காங்க, அல்லாஹ் கொடுத்ததில் அவர்கள் செலவு செய்வார்கள், ஆனா செலவு செய்யும் போதே பயமா இருக்கும். வ குலூபுஹும் வஜிலா, அவருடைய உள்ளங்கள் என்ன செய்யுமா? அப்படியே பயந்தடங்கிட்டே கொடுப்பாங்களாம். அன்னஹும் இலா ரப்பிஹிம் ராஜிஊன், எப்படி இருந்தாலும் அல்லாஹ்ட்ட தானே திரும்ப போகணும், இப்ப அல்லாஹ்விடம் தான் நாம் திரும்ப போக வேண்டும். அதனால அந்த எண்ணத்தோடு கொடுக்கும் போது என்ன ஆகும்? அவருடைய உள்ளங்கள் நடுங்கும். அப்ப உள்ளம் நடுங்குவது என்பதும் உள்ளம் அமைதி பெறுவது என்பதும் ஒரே விஷயத்தின் மூலமாக தான், நன்மை செய்வதன் மூலமாக. ஆனால் இறைவனை முழுமையாக நீங்கள் திக்ரு செய்யும் பொழுது, முழுமையாக அவன் மீது உங்களுடைய நம்பிக்கை வைக்கும் பொழுது அல்லாஹு தாலா அதற்குரிய நன்மையை கொடுப்பான். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த வசனம் வருது இல்லையா, வல்லதீன யுதூன மா அதவ் வ குலூபுஹும் வஜிலா, இறைவனுடைய பாதையில் செலவு செய்யும் போது அவர்கள் வந்து உள்ளங்கள்லாம் நடுங்கும்னு சொல்றானே அல்லாஹ், ஏன்? நல்ல விஷயத்துக்கு தானே செலவு செய்யறான், நல்ல காரியத்தை தானே செய்யறான், அவன் திருடுறானா, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா விளக்கத்தை கேட்கிறாங்க. வ ஹுவல்லதி யஸ்ரிக் வ யஸ்னி வ யஷ்ரபுல் ஹம்ர், அவன் எதுவும் மது அருந்துகிறானா, விபச்சாரம் செய்கிறானா? தவறு எதுவுமே செய்யலையே. செய்யாத போய் எதுக்கு அவனுடைய உள்ளம் பயப்பட வேண்டும், அஞ்ச வேண்டும்? அல்லாஹ் சொல்றானே அப்படின்னும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லா பின்த் யா அபீ பக்கர், அபூபக்கருடைய மகளே, அது அப்படி இல்லை, நீ நினைக்கிற மாதிரி இல்லை. வலாகின்னஹு அல்லதி யுஸல்லி வயஸூம் வயஸத்தக் வஹுவ யகாஃபு அல்லாஹ தஆலா. அவன் நோன்பு வைப்பான், தொழுவான், சதக்கா செய்வான், ஆனா எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை பயந்து கொண்டே செய்வான். எப்படி நம்முடைய அமல்கள் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டுமே அப்படின்ற ஒரு அச்சத்தோடையே செய்வான்ல, அவனைத்தான் அல்லாஹ் சொல்றான் இந்த வசனத்துல. ஆக அருமையான பெரியோர்களே, இப்ப இறைவனை நினைவு கூறிக்கொண்டே இருந்தோம் அப்படின்னா, இறைவனை திக்ர செய்து கொண்டே இருந்தோம் சொன்னா, நல்ல காரியங்கள் செய்யும் போது கூட அது முழுமையான இறை நினைவாக இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக அமலை செஞ்சு முடிச்சுட்டு நம்ம என்ன செய்யலாம்? நிம்மதியா உட்கார்ந்துருக்கலாம். எப்படி ஒரு மனிதன் பரீட்சை எழுத போறவன் பப்ளிக் எக்ஸாமினேஷன் எழுதி முடிச்சுட்டு அவ்வளவுதான், எழுதி முடிஞ்சு, அதுக்கப்புறம் அல்லாஹ்வுடைய நாட்டம் வர்றது வரட்டும்னு உட்கார்ந்துடுறாங்கல்ல பசங்க, சரியா எழுதாட்டாலும் உட்கார்றாங்க, அது வேற விஷயம். நம்ம என்னன்னா செய்யக்கூடிய அமல் என்பது முழுமையாக அந்த ஒரு மன ஓர்மையோடு செய்தோம் என்று சொன்னால் நமக்கு பயம் இல்லை. அடுத்த விஷயம், அமல்களின் போது மட்டுமல்ல, எப்பவுமே இறைவனை துதித்து கொண்டே இருக்கும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மஸலுல் லதி யத்குரு ரப்பஹு வ மன் லம் யத்குர் கமஸலில் ஹய்யி வல் மையித். இறைவனை துதிப்பவருக்கும் இறைவனை திக்ர் செய்யாதவனுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? உயிருள்ளவனுக்கும் மையத்துக்கும் உள்ள வித்தியாசம். நீங்க உயிர் இருக்கு அப்படின்னா இறைவனை நினைவு கூற வேண்டும், இறைவனை திக்ர் செய்ய வேண்டும். ஆட்டோமேட்டிக்கா வாயில வரும், அல்ஹம்துலில்லாஹ் வரும், மாஷா அல்லாஹ் வரும், சுப்ஹானல்லாஹ் வரும், அல்லாஹ் அக்பர் வரும், நமக்கே தெரியாம வரும். அந்த திக்ர் என்பது எப்பவுமே இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களும் தஸ்பீஹ் செய்து அல்லாஹ் சொல்றான். துஸப்பிஹு லஹு ஸமாவாத்து ஸபஉ வல் அர்து வ மன் ஃபீஹின். ஏழு வானங்கள் ஏழு பூமியில் இருக்க எல்லாமே தஸ்பீஹ் செய்யுது, எல்லாமே திக்ர் செய்யுது. திக்ர் செய்யாதது யாருன்னா மனுஷன் மட்டும்தான். மனுஷன் தான் என்ன செய்யறது இல்ல, முழுமையாக திக்ர் செய்வதில்லை. அப்படி திக்கரை நீங்கள் என்ன செய்யுங்க, செஞ்சுக்கிட்டே வாங்க. அப்படி திக்கரை செய்யும் பொழுது அல்லாஹு தஆலா அவனுடைய நிம்மதியை உனக்கு உங்களுக்கு என்ன செய்வான், கொடுப்பான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப இன்னைக்கு ஓதுன வசனத்துல கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பத்தி அல்லாஹ் சொல்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, யாருமே இல்லாத மக்காவுக்கு வந்து தன்னுடைய மனைவியையும் பிள்ளையும் விட்டாங்க. இன்னைக்கு ஓதுன வசனங்கள் அல்லாஹ் சொல்றான் இத, இன்னி அஸ்கந்து மின் துர்ரியதி விவாதின் கைரி தீ ஸர்இன், எந்த விவசாயமும் இல்லாத ஒரு பொட்டல் மண், ஆனா இந்த பைத்துக்கள் முஹர்ரம், உன்னுடைய புனிதமான இல்லத்திற்கு அருகே உள்ள இந்த இடத்துல கொண்டு வந்து விட்டுருக்க.
அப்ப அவங்க என்ன செய்யணும்? கிட்டத்தட்ட ஏழு விஷயங்களை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த இடத்துல கேட்கிறாங்க. அந்த இடத்துல கேட்கும்போது அவர்கள் முதல் முதலாக கேட்ட விஷயம் என்ன தெரியுமா? நிம்மதியும் அமைதியும். அவங்க கேட்கிறாங்க, ரப்பி ஜஅல் ஹாதா பலதன் ஆமினா, இந்த ஊரை நிம்மதியான பாதுகாப்பான ஊராக ஆக்கி வை அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில நிம்மதியும் பாதுகாப்பும் தான் தேவை. இன்னைக்கு பிரச்சனையே அதுதான். நிறைய பேருக்கு இந்த நிம்மதி இல்லாம ஒரு செக்யூரிட்டின்னு சொல்லுவாங்க, பர்சனல் செக்யூரிட்டி, அவனுக்கே அவன் வந்து ஒரு பாதுகாப்பின்மையோடு நிறைய பேர் இருக்காங்க. பயம், எதற்கெடுத்தாலும் ஒரு பயம் இருக்கும், ஒரு பதட்டம் இருக்கும், என்ன செய்யலாம், அல்லது நம்ம செய்யக்கூடிய காரியங்கள்ல அது வெற்றி அடையுமா அல்லது சரிக்கிடுமா, பிரச்சனை வருமா, இப்படி இன்செக்யூரிட்டின்னு சொல்லலாம். அதை எப்படி பாதுகாப்பின்மை, தனக்குத்தானே ஒரு இன்செக்யூர் ஃபீலிங்கோட நிறைய மனிதர்கள் சுத்திக்கிட்டு இருக்காங்க. உண்மையில சொல்ல போனா அதுதான் பல மனிதர்களை நோயாளிகளாக ஆக்குகிறது. இந்த இன்செக்யூர் ஃபீலிங் இருக்கு இல்லையா, ஒரு பாதுகாப்பா இல்லாத தன்மை, அந்த ஃபீலிங் தான், அந்த உணர்வு நிறைய மனிதர்களை இன்று மன ரீதியான நோய்க்கு, பல பேருக்கு போய் பாருங்களேன், அவங்கள பார்த்தீங்க அப்படின்னா உடல் ரீதியான நோயை விட மன ரீதியான நோய் தான் அதிகமா இருக்கும். அப்ப அந்த ஃபீலிங் இருக்கக்கூடாது அப்படின்னா மனம் தெளிவாக இருக்க வேண்டும், மனம் நிம்மதியாக இருக்க வேண்டும். சில உலமாக்கள்கிட்ட போய் கேட்டாங்கன்னா, பாதுகாப்பு ரொம்ப முக்கியமா, அந்த நிம்மதி ரொம்ப சிறந்ததா, ஆரோக்கியம் சிறந்ததா அப்படின்னு கேட்டப்ப சொன்னாங்களா, அந்த மன நிம்மதி தான் சிறந்தது ஆரோக்கியத்தை விட. ஆரோக்கியம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். இப்ப நான் சொன்னேன்ல, மன நிம்மதி இல்லாததின் காரணமாக தான் நிறைய பேர் ஹாஸ்பிட்டலுக்கே போறாங்க. டாக்டர் செக் பண்ணி பார்த்தா உங்க உடம்புல ஒண்ணுமே இல்லைங்க, மனசுலதான் பிரச்சனை அப்படிம்பாரு. சொல்றாங்களா இல்லையா? எல்லா செக்கும் பண்ணுவாங்க, மாஸ்டர் செக்கப்லாம் பண்ணிட்டு கடைசியில உடம்புல ஒரு பிரச்சனை இல்லை, எல்லாம் நார்மலா இருக்கு, உங்க மனசுலதான் பிரச்சனை அப்படிம்பாங்க. அப்ப ஆரோக்கியம் முக்கியமா நம்முடைய நிம்மதி முக்கியமான்னு கேட்டா நிம்மதி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி சில உலமாக்கள் சொல்றாங்க. சொல்லிட்டு ஒரு உதாரணம் சொல்றாங்க அவங்க. அதாவது ஒரு ஆடு, ஒரு ஆடை உதாரணமா காட்டுறாங்க. ஒரு ஆடு கால் உடைஞ்சு போச்சு அந்த ஆட்டுக்கு. ஆனால் அந்த ஆடு கொஞ்சம் நல்ல குணமாயிரும். திரும்ப கால் உடைந்ததை நினைத்து கவலைப்பட்டுக்கிட்டே இருக்குமான்னு கேட்டா இல்ல. ஆனால் அதே ஆடு நல்லா இருக்கு, சாப்பாடு இருக்கு, பக்கத்துல ஒரு ஓனாய் இருக்கு, நிம்மதியா வாழ முடியுமா? அந்த ஆடு பயத்திலேயே தினம் செத்துரும்.
அந்த ஆடு ஆரோக்கியமான ஆடு, உணவு இருக்கும், இலை தழை எல்லாமே இருக்கும், நேரத்துக்கு நேரம் எல்லாம் கிடைக்கும், மேய்க்கெல்லாம் போக முடியும். பக்கத்துல ஒரு ஓநாய் இருக்கு, அந்த ஓநாய் எப்போது வேண்டுமானாலும் நம்மளை தாக்கலான்ற அந்த இன்செக்யூர் ஃபீலிங் இருக்குல்ல, அந்த நிம்மதி இன்மை இருக்கு இல்லையா, அந்த ஆடு சீக்கிரமே உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டு விடும் என்று சொன்னாங்க. அப்ப அந்த நிம்மதி ரொம்ப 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 முக்கியம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனுஷன் காலையில எந்திரிக்கும் போது, காலையில தூக்கத்துல இருந்து எந்திரிச்ச உடனே மூன்று விஷயங்கள் இருந்துச்சுன்னா அவனை விட மிகச்சிறந்த ஒரு பாக்கியம் பெற்றவன் யாருமே இல்லை. பெருமானார் சொல்கிறார்கள், மன் அஸ்பஹ மின்கும், உங்களை யாராவது காலையில எந்திரிக்கும் போது ஆமினன் ஃபீ சிர்பி, காலையில் எந்திரிக்கும் போது அவ எப்படி மன நிம்மதியா, எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த கவலையும் இல்லை, மாஃபின் ஃபி ஜஸதிஹி, உடலில் எந்த நோயும் இல்லை, ஆரோக்கியமா இருக்கான், மனசு நிம்மதியா இருக்கு, ரெண்டாவது உடல் ஆரோக்கியம் இருக்கு, வக்கூத்து யௌமிஹி, அன்னைக்கு சாப்பிடுறதுக்கு சோறு இருக்கு, சாப்பாடு இருக்கு அப்படின்னு சொன்னா ஃபகன்னமா ஹீஸத் லஹு துன்யா, ஒட்டுமொத்த உலகமே அவனுக்கு கிடைச்சது போல, வேற எதுவுமே வேணாம். அப்படித்தானே ஒரு மனுஷன் அதானே தேவை, மன நிம்மதி வேண்டும், உடல் சுகம் வேண்டும், சாப்பிடுறதுக்கு சாப்பாடு வேணும், அந்த சாப்பாடு போதுமான அளவு இருக்கணும். இது இருந்தது என்று சொன்னால் மனிதனுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. ஆனால் இதை விட்டுவிட்டு, இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதற்கு ஆசைப்படுவதின் காரணமாகத்தான் நிறைய பேருக்கு இந்த நிம்மதி போயிடுது. ஆக அருமையான பெரியோர்களே, தாய்மார்களே, நிம்மதி வேணும்னு சொன்னா நீங்கள் முதலில் உங்களை சரி செய்து கொள்ளுங்கள். அமல் செய்யும் போது முழுமையான நம்பிக்கையோடு அமல் செய்யுங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவன் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து திக்ர் செய்து வாருங்கள். அந்த திக்ர் என்பது, அந்த இறைவனை நினைவு கூறுதல் என்பது உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். அந்த மன நிம்மதி ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஆரோக்கியம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க சம்பாதிச்சுக்கலாம். சுவர் இருந்தா சித்திரம் வரைய முடியும்னு சொல்லுவாங்க. இந்த சுவர் இருக்கணும், உடல் வெளியில தான் உடல், இதுக்குள்ள ஒண்ணு மனசுன்னு ஒண்ணு இருக்கு. அந்த நிம்மதி இருந்துச்சு அப்படின்னா உடல் ஆரோக்கியமா இருக்கும். உடல் ஆரோக்கியமா இருந்தா நம்ம என்ன வேணா சாதிக்கலாம். அல்லாஹு தாலா இந்த மூன்று நசீபையும் நமக்கு இந்த ரமதானின் பொருட்டால் வழங்குவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.